Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம நல்ல டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியாகவும் இருக்கிற மாதிரி நல்ல கலர்ஃபுல்லான தோசை வந்து எப்படி செய்கிறதுன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நான் தோசை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கலர்ஃபுல் தோசை செய்கிறதுக்கு 2 கேரட்டு ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். அப்புறம் கீரையை வச்சும் நம்ம வந்து செய்ய போகிறோம். இப்போ இந்த கீரையை வந்து நம்ம அரைச்சி எடுக்கிறதுக்கு நல்லா வதக்கிக்கணும். அதை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் கொஞ்சம் பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி அதில் வந்து கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா வந்து அது வந்து பொரிய விடுறேன். அப்புறம் ஒரு 4-5 பல் பூண்டு வந்து நம்ம வந்து போட்டுக்கிறோம். அதில் ஒரு 2 துண்டு இஞ்சியும் போட்டுக்கிறேன். எப்பயுமே கொஞ்சம் வந்து பூண்டை விட கொஞ்சம் வந்து இஞ்சி துண்டு வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு வந்து நான் இதில் வந்து கொஞ்சம் 2 பச்சை மிளகாவை வந்து நறுக்கி வந்து போட்டிருக்கேன். இப்போ இது வந்து இந்த கீரை இது வந்து நான் செய்கிறதுக்கு அரைக்கீரை எடுத்திருக்கேன். நீங்கள் பாலக்கீரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அரைக்கீரையும் கொஞ்சம் கொத்தமல்லியும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம இதோட போட்டு நல்லா வந்து வதக்கிக்க போகிறோம். நல்லா வதக்கி அந்த இலையெல்லாம் வந்து நல்லா சுருண்டு நல்லா வத்தி போயிடும். அந்த அளவுக்கு நல்லா வந்து நம்ம வதக்கிக்கணும். இப்போ இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த இடத்துல கொஞ்சமாக உப்பு போட்டு நான் வந்து இதை வந்து நல்லா ஆற விட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம எல்லாமே வந்து தனித்தனியாக ரெடி பண்ணிட்டேன். பீட்ரூட் அரைச்சி வந்து வச்சாச்சு. இது வந்து பீட்ரூட்டில் கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் அதில் வந்து நான் கொஞ்சம் கலர் டிஃப்ரென்ஸ் வந்து காமிக்கிறதுக்காக கொஞ்சம் வந்து எல்லோ கலர் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து அது பீச் கலரில் ஆகிடும். அப்புறம் கேரட்டையும் அரைச்சி வச்சாச்சு. இப்போ எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாங்க நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து தோசை சுட வந்து போகலாம். ஃபஸ்ட்டு அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ நான் அந்த கீரையை வந்து நல்லா ஆற வச்சு அரைச்சிருந்தேன்ல, அதில் வந்து ஒரு 2 கரண்டி மாவு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அது பாருங்கள் எவ்வளோ நல்லா ஒரு க்ரீனிஷ் கலரில் வந்து இருக்குன்னு. நல்லா இந்த மாதிரி ஒரு க்ரீன் கலர் வர வரைக்கும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இதில் மாவு வந்து நீங்கள் முன்னாடி உப்பு போட்டிங்கன்னா நீங்கள் அதில் எதுவும் போட வேண்டாம். இப்போது பீட்ரூட் அரைச்சி வச்சுருந்தது அதுலேயும் நம்ம வந்து 2 கரண்டி மாவு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ பீட்ரூட் வந்து நல்லா வந்து ஒரு பர்பிள் கலர், ஒரு வந்து செம்ம நல்லா ஒரு டார்க்கான ஒரு பிங்கிஷ் பர்பிள் கலரில் இருக்கும். அதையும் வந்து எடுத்து வச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் பீட்ரூட்டில் நான் கொஞ்சம் மஞ்சள் போட்டிருந்தேன்ல, அந்த மிக்சிங்கில் வந்து ஒரு 2 கரண்டி மாவு போட்டுக்கிறோம். பீட்ரூட்டில் அந்த 2 கரண்டி மஞ்சள் போட்டதுனால கொஞ்சம் பீச் கலரில் வரும். கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா டார்க் ஒரு ரெட் கலரும் இல்லாமல் ஒரு நல்ல கலர் ஒன்று இருக்கும். ஸோ அந்த கலர் கொண்டு வர்றதுக்காக இப்போ நான் அந்த பீச் கலர் வந்து போட்டிருக்கேன். பீச் கலர் வந்து கொண்டு வந்திருக்கேன். இப்போ அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம்.
கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ரெண்டுத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். இப்போ வந்து கேரட்டு, அந்த கேரட்டோட இதுலேயுமே வந்து 2 கரண்டி மாவு ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ கேரட் வந்து போட்டால் வந்து அவ்வளோவா வந்து கலர் வந்து ரொம்ப தூக்கி கொடுக்காததுனால நம்ம இதுலேயுமே வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து மஞ்சள் போட்டால், இது வந்து ஆல்ரெடி கொஞ்சம் ஒயிட்டாகவே இருக்கிறதுனால மஞ்சள் போட்டால் வந்து நல்லா வந்து எல்லோ கலரில் நல்லா வந்து மாறிடும். இப்போ எல்லாம் வந்து ரெடி பாருங்கள். எல்லா கலர்ஃபுல்லும் மாவும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ தோசைக்கல்லை சூடு பண்ணி நான் ஃபஸ்ட் லேயர் வந்து கீரை வந்து போட்டுக்கிறேன். அதுக்கு மேலே வந்து இந்த மஞ்சளும் கேரட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சது அதை வந்து போட்டுக்கிறேன். அப்புறம் பீட்ரூட்டும் மஞ்சளும் மிக்ஸ் பண்ணது அந்த பீச் கலர் மாவு போட்டுக்கிறேன். அப்புறம் கடைசியாக இந்த பீட்ரூட் மாவு வந்து போட்டுக்கிறேன். இது வந்து அப்படியே மேலேயே வந்து நல்லா வந்து இழுத்து விட்டுக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக நீங்கள் வந்து அமுக்கி தேய்ச்சிட்டிங்கன்னா எல்லா கலரும் ஒரு மாதிரி மிக்ஸ் ஆகிடும். அப்போ நமக்கு வந்து அந்த கலர் வந்து லேயர் லேயராக தெரியாது. அதனால நீங்கள் வந்து மேலேயே மெதுவாக அப்படியே வந்து இழுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. அது பாருங்கள், வேக வேக அந்த கலர் வந்து அப்படியே நமக்கு சேஞ்ச் ஆகிறது வந்து நல்லா தெரியும். அப்படியே ஒவ்வொரு லேயராக வந்து நமக்கு தனித்தனியாக வந்து இப்போது அந்த கலர் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த அடியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த க்ரீன் வந்து அப்படியே தான் இருக்குது. இது பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இதில் பாருங்கள் நல்லா கலர் வந்து தெரியுது. அந்த கீரை சென்டரில் இருக்குது, அதுக்கப்புறம் கேரட்டு, அதுக்கப்புறம் அந்த பீச்சு, அப்புறம் பீட்ரூட் கலர். இந்த மாதிரி வந்து சுட்ட எடுத்தாச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலர்ஃபுல் தோசை. இந்த மாதிரி நீங்கள் வந்து குட்டி குட்டியாக தோசை போட்டு நீங்கள் சின்ன பசங்களுக்கெலாம் கொடுத்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா வீக்கெண்டில் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.